வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை காஞ்சிபுரத்தில் துவங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தம் வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய பேறு என்றும் பெருமிதம். பயனாளிகளுக்கு ஏ டி எம் கார்டுகளை சென்னையில் வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் குறித்து கவலை இல்லை என்றும் பேச்சு. திமுக ஆட்சியை அகற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. Seeman மீது அளித்த புகாரை திரும்பப் பெற்றார் நடிகை விஜயலட்சுமி. மீண்டும் வழக்கு தொடுக்கும் எண்ணமில்லை என்றும் விளக்கம். தொடர் விடுமுறையால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் குவிந்த கூட்டம். சொந்த ஊருக்கு செல்ல பேருந்துகள் கிடைக்கவில்லை என்றும் பொதுமக்கள் புகார். மூன்று விஞ்ஞானிகளுடன் விண்ணில் பாய்ந்த ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டு சென்றது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் சூப்பர் போர் சுற்றின் கடைசி ஆட்டம். ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்தி வங்கதேசம் வெற்றி. இனி விரிவான செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் நேற்று துவக்கி வைத்தார். விழா மேடையில் பதினைந்து பெண்களுக்கு பிரத்யேக ஏ டி எம் அட்டையை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். பின்னர் பேசிய முதலமைச்சர், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை துவக்கி வைப்பது தன் வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய பேறு என்று உள்ளம் பூரித்தார்.
இத்திட்டம் தொடங்குகிறது, அதை நான் தொடங்கி வைப்பது என் வாழ்நாளில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பேராக நான் கருதுகிறேன். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறேன், இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பெண்கள் உரிமை தொகை பெறுகிறார்களோ அத்தனை ஆண்டுகளுக்கும் இந்த ஸ்டாலின் தான் ஆள்கிறான் என்று பொருள். இந்த இரண்டரை ஆண்டில் எத்தனை திட்டங்கள், இந்த திட்டங்களை தொடங்கின நாட்களை எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நான் அடைஞ்சேனோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியில இப்போ இருக்கேன். காலத்துக்கு எண்ணி நான் பெருமைப்படுகிற மாதிரியான ஒரு பதில நாம எந்த நோக்கத்துல இந்த திட்டத்தை செயல்படுத்துறோமோ அதை ஒரு வரியில சொல்ற மாதிரி இன்னொரு பெண்மணி ஒண்ணு சொன்னார். சுருக்கு பையில பணம் இருந்துச்சுன்னா நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்னு சொன்னார். அதாவது சுருக்கு பையில பணம் இருந்துச்சுன்னா நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதை விட இந்த திட்டத்துக்கும் எனக்கும் வேற என்ன பெருமை வேணும்?
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சிக்கே தூண்டுகோலாக அமையும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்ற விழாவில் மகளிர் உரிமைத் தொகை திட்ட பயனாளிகளுக்கு ஏ டி எம் கார்டுகளை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். முன்னதாக மேடையில் பேசிய அவர், பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருப்பதே பெண்ணுரிமையின் அடித்தளமாகும் என்றார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றிய எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் குறித்து கவலை இல்லை என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நம்ம ஒரு நல்ல திட்டம் பண்ணும்போது மக்கள் மக்கள் வரவேற்பு கிடைக்கும் போது எதிர்க்கட்சிகள் எப்பவுமே சொல்கிறது தான். நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
திமுக ஆட்சியை அகற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம் என்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த ஊழல் ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் என்று குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குரலை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman மீது அளித்த புகாரை நடிகை விஜயலட்சுமி சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு நள்ளிரவில் வந்து வாபஸ் பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு வழக்கை வாபஸ் பெறுவதாகவும் மீண்டும் வழக்கு தொடுக்கும் எண்ணமில்லை என்றும் கூறினார்.
Seeman ஐ வந்து எதிர்த்து எல்லாம் அரெஸ்ட்லாம் பண்ணி எல்லாம் காட்டி அதெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் வந்து அதை சொல்லி ஓப்பனாக சொல்லிடுறேன். கா- நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கனால எனக்கு ஒரு அது ஒரு இது இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு சிம்பிள் பர்சனை போய் நம்ம இந்த கேஸ் கொடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இன்ட்ராகேஷன் கொண்டாந்துருவாங்க. பட் அவரை கொண்டு வர முடியலல்ல. அப்போ நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட் தானே. அதனால அதை அவர் அவர் அதை தான் நான் இப்போ திரும்பி சொல்லிடுறேன், பத்து வாட்டி சொல்லிடுறேன். Seeman is very powerful தமிழ்நாட்டில். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. அது பண்ண முடிஞ்சிருந்துச்சுன்னா இதுக்குள்ளே பண்ணியிருந்துருக்கலாம், பண்ணலை. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்லல, அவர் எதுவும் தொந்தரவு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் எனக்கு எதுவும் டெஃபர்மேஷன் போட்டுலாம் பண்ண மாட்டார். நாங்கள் எல்லாம் டோட்டலாக எல்லாத்தையுமே ச- முடிச்சுட்டு தான் நாங்கள் நல்லபடியாக போகிறோம். இல்லை சார்?
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடக்கிறது. திமுகவின் மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரில் திமுக எம்பிக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை வழங்கவுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தில் நடைபெறும் முகத்துவாரம் தூர்வாரும் பணிகளை அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு செய்தார். பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் இப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அமைச்சர் மெய்யநாதன் அறிவுறுத்தினார். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் சொந்த ஊருக்கு செல்வதற்கு பேருந்து கிடைக்காததால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். விநாயகர் சதுர்த்தி, சனி ஞாயிறு என மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் சென்னையிலிருந்து பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்காக கோயம்பேட்டிற்கு வந்தனர். தினசரி இயக்கப்படும் அறுநூற்று ஐம்பது பேருந்துகளுடன் கூடுதலாக இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோல கோவை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சேலம் போன்ற நகரங்களிலிருந்து நானூறு சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இருந்தாலும் பெரும்பாலான பேருந்துகள் முன்பதிவு செய்து பயணம் செய்யக்கூடிய பேருந்துகளாக இருப்பதால் முன்பதிவு செய்யாத பேருந்துகளை கூடுதலாக இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
சார், நான் டூ ஹவர்ஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கேன் சார். எந்த பஸ் வந்து கேட்டாலும் ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் ரிசர்வேஷனுங்கிறாங்க. நான் போகிறது ஓசூர் சார். நானும் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன், எல்லார்ட்டையும் கேட்டிருக்கேன். பஸ்ஸு எல்லாமே ரிசர்வேஷன், வேறு எந்த பஸ்ஸுமே இல்லைங்கிறாங்க. மூணு நாள் லீவு சார். எப்படி சார், என்ன சார் பண்ண முடியும்? பஸ் இல்லாமல் எல்லாமே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பஸ் அது கிளம்புனா தான் அடுத்த பஸ் வரும்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. நான் ஒரு மணி நேரமாக நின்றுட்டுருக்கேன், டக்கு டக்குன்னு ஃபுல்லாகிடுது.
அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம் தொடர்பான வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே செப்டம்பர் பதினைந்து வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றுடன் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நிறைவடைந்த நிலையில் நீதிபதி அல்லி முன்பு செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதனையடுத்து செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். தமிழகத்தில் மணல் குவாரிகளில் முறைகேடு தொடர்பாக பதியப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் சென்னை, புதுக்கோட்டை, திருச்சி உட்பட முப்பது இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். குவாரி உரிமையாளர்கள் ராமச்சந்திரன், ரத்தினம், கரிகாலன் மற்றும் ஆடிட்டர் சண்முகராஜ் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் நான்கு நாட்களாக சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் முடிவில் சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் முடக்கியிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கணக்கில் காட்டப்படாத இரண்டு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மற்றும் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு கிலோ தங்கம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை விருகம்பாக்கத்தில் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். விருகம்பாக்கம் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக பணம் வைத்து சூதாட்டம் நடைபெறுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஏரிக்கரை அருகே உள்ள இடத்தில் சிலர் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்த போலீசார் அங்கிருந்த எட்டு பேரை கைது செய்து சீட்டுக்கட்டுகளை பறிமுதல் செய்தனர். திருச்சியில் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக காவல்துறை டிஎஸ்பியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். கீதா என்ற ஆவண எழுத்தரை விசாரணைக்கு அழைத்த திருச்சி மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி ஆல்பர்ட் வழக்கிலிருந்து கீதாவை விடுவிக்க ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அறிவுறுத்தலின் கீழ் டிஎஸ்பியிடம் கீதா லஞ்சம் கொடுத்தபோது அதை வாங்கிய டிஎஸ்பி ஆல்பர்ட்டை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். தூத்துக்குடி விஏஓ கொலை வழக்கில் குற்றவாளிகள் இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு அளித்துள்ளது. முறப்பநாடு கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி மணல் கொள்ளையர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை குற்றவாளிகள் ராமசுப்பு, மாரிமுத்து ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் மூன்றாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பு அளித்தார்.
தமிழக போலீசார் விரட்டி வந்ததால் காதல் திருமணம் செய்து கொண்ட ஜோடி காரைக்கால் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் அடைந்தனர். சென்னை அம்பத்தூரைச் சேர்ந்த தொழிலதிபர் மகள் தீபிகாவும் காரைக்காலைச் சேர்ந்த கௌதமும் காதலித்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறி திருக்குவளையில் பதிவு திருமணம் செய்து கொண்டனர். தீபிகாவின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் அம்பத்தூர் போலீசார் காரைக்காலுக்கு தேடி வந்தபோது காதல் ஜோடி பாதுகாப்பு கேட்டு காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் தஞ்சமடைந்தது. கணவரை பிரிந்து செல்ல விரும்பாத தீபிகா தாம் அணிந்திருந்த நகைகளை உறவினர்களிடம் கழற்றி கொடுத்துவிட்டு கணவருடன் சென்றார். கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் வாடகை பாக்கி செலுத்தாமல் செயல்பட்டு வந்த பதினைந்து கடைகளுக்கு நகராட்சி ஆணையர் சீல் வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பேருந்து நிலையத்தில் உள்ள அறுபது கடைகளுக்கு மேல் வாடகை பாக்கி செலுத்தாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு அதிரடி ஆய்வு மேற்கொண்ட நகராட்சி ஆணையர் பதினைந்து கடைகளுக்கு அதிரடியாக சீல் வைத்தார். சென்னை பல்லவன் சாலையில் உள்ள பாடிகார்டு முனீஸ்வரன் கோயில் அருகே சமையல் எண்ணெய் ஏற்றி வந்த வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. வியாசர்பாடியிலிருந்து ஜாம்பஜாருக்கு ஒரு டன் சமையல் எண்ணெயுடன் சென்ற வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஸ்டான்லி வார்டன் மேம்பாலத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் எண்ணெய் பாக்கெட்டுகள் உடைந்ததில் எண்ணெய் சாலையில் ஓடியது. இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தனியார் பள்ளி வாகனமும் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. குற்றாலத்திலிருந்து பழைய இரும்பு பொருட்களை ஏற்றி சென்ற லாரியும் அப்போது எதிரே வந்த பள்ளி வாகனமும் எதிர்பாராத விதமாக மோதி விபத்திற்குள்ளானது. இதில் பள்ளி வாகன ஓட்டுநர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். வாகனத்தில் குழந்தைகள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தால் குற்றாலம் சாலையில் வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நின்றன. இந்திய கடற்படைக்குச் சொந்தமான நிரிக்ஷாக் என்ற போர்க்கப்பல் திருகோணமலை துறைமுகத்தை சென்றடைந்தது. நூற்று முப்பத்தி ஏழு கடற்படையினருடன் வருகை தந்திருக்கும் இந்த கப்பல் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இலங்கையில் நங்கூரமிட்டிருக்கும். இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் கடற்படையினருடன் இணைந்து பயிற்சி நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளதுடன் திருகோணமலை மக்களுக்கான மருத்துவ முகாம்களையும் நடத்தவுள்ளனர். இதற்கிடையே ஷியான் சிக்ஸ் எனும் சீன ஆய்வுக் கப்பல் வரும் அக்டோபர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளது. ஷியான் சிக்ஸ் கப்பலின் வருகைக்கு முன்னரே இந்தியா மேலும் சில நடவடிக்கைகளை இலங்கையில் முன்னெடுக்கக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம் மூன்று விஞ்ஞானிகளுடன் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டு சென்றது. கஜகஸ்தான் நாட்டின் பைகானூர் விண்வெளி தளத்திலிருந்து இரண்டு ரஷ்ய விஞ்ஞானிகள் மற்றும் அமெரிக்காவின் நாசா விஞ்ஞானி ஒருவரையும் சுமந்து கொண்டு சோயூஸ் விண்கலம் விண்வெளிக்கு சீறி பாய்ந்தது. மூன்று விஞ்ஞானிகளும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் ஒரு வருடத்திற்கும் மேல் தங்கியிருந்து பல ஆய்வுகளை மேற்கொள்வார்கள் என்றும் நான்கு முறை விண்வெளியில் நடந்து சர்வதேச விண்வெளி மையத்தில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் மியாமி சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு ஊழியர் பயணிகளின் உடைமைகளிலிருந்து பணம் உள்ளிட்டவற்றை திருடி தனது பேண்ட் பாக்கெட்டுகளில் வைக்கும் அதிர்ச்சி காட்சி வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த ஜூன் மாதம் இரண்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் சூப்பர் போர் சுற்றின் கடைசி ஆட்டத்தில் வங்கதேச அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்தியது. கொழும்புவில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. முதலில் பேட் செய்த வங்கதேசம் ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்தைந்து ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து பேட் செய்த இந்திய அணி இருநூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. சதம் விளாசிய சுப்மன் கில் நூற்று இருபத்தோரு ரன்கள் எடுத்திருந்த போதும் இந்திய அணி அதிர்ச்சி தோல்வி அடைந்தது. எனினும் இந்திய அணி ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில் இந்த தோல்வி எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துள்ள ஜவான் திரைப்படத்தின் வெற்றி சந்திப்பு மும்பையில் நடைபெற்றது. இதில் நடிகர் ஷாருக் கான், இயக்குநர் அட்லி, இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை காஞ்சிபுரத்தில் துவங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தம் வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய பேறு என்றும் பெருமிதம். பயனாளிகளுக்கு ஏ டி எம் கார்டுகளை சென்னையில் வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் குறித்து கவலை இல்லை என்றும் பேச்சு. திமுக ஆட்சியை அகற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. Seeman மீது அளித்த புகாரை திரும்பப் பெற்றார் நடிகை விஜயலட்சுமி. மீண்டும் வழக்கு தொடுக்கும் எண்ணமில்லை என்றும் விளக்கம். தொடர் விடுமுறையால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் குவிந்த கூட்டம். சொந்த ஊருக்கு செல்ல பேருந்துகள் கிடைக்கவில்லை, பொதுமக்கள் புகார். மூன்று விஞ்ஞானிகளுடன் விண்ணில் பாய்ந்த ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டு சென்றது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் சூப்பர் போர் சுற்றின் கடைசி ஆட்டம். ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்தி வங்கதேசம் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.